வறுத்தெடுக்கும் வெயில் வருகிறது கனமழை, இதை குறித்து நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த நாள்ல மழை வரப்போகுது, எந்தெந்த நாள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நிறைய மாவட்டங்கள் இப்போவே நமக்கு வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாம இருக்கு. கிட்டத்தட்ட 20 மாவட்டத்திற்கும் மேலாக இயல்பை விட கூடுதல் வெப்பம் கணிசமாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து நம்ம மாவட்ட வாரியாகவும் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக பதிவாகிட்டு இருக்கு. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் கடந்த சில நாட்களை ஒப்பிடும்போது நமக்கு பகல் நேர வெப்பநிலை கணிசமாக எல்லா மாவட்டத்திலையும் அதிகரிச்சிருக்கு. அதுல மிக மோசமாக பதிவாகிட்டு இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னா கண்டிப்பா ஈரோடு மாவட்டம் தான் நம்ம சொல்லணும். 38.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக பதிவாகி வருகிறது. அதுக்கப்புறம் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பகுதிகள் இது எல்லாமே உள் மாவட்டங்கள். இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடுதலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. சரி, அடுத்ததாக நம்ம மழை பற்றின தகவல். எப்பொழுது கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கண்டிப்பாக மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சில மாவட்டங்களில் மட்டும், ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டத்திலையும் கனமழை கொட்டி தீர்க்காது. சில மாவட்டங்கள், அந்த சில மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டமும், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு இந்த வானிலையில நல்ல மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு மழை கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க, இப்போதான் ப்ரோ நீங்கள் கனமழை பற்றி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது தேதி மார்ச் 10 பிறகு கொடுத்துருக்குறோம். இப்போ சொல்றது மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் பெருமளவு நமக்கு மழை கிடையாது. வறண்ட வானிலை தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. கனமழை எதிர்பார்க்காதீங்க மார்ச் 9 வரைக்கும். இன்னும் நிறைய இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமாக போகுது. உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில கூட பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். இந்த ஒரு வாரத்திற்கு வெயிலுடைய தாக்கம் முடிஞ்ச பிறகுதான் அடுத்து மார்ச் 2வது வாரத்துல சற்று கணிசமாக கனமழை அப்படிங்கிறது ஆங்காங்கே சில மாவட்டங்களில் பதிவாக தொடங்கும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில நல்ல ஒரு தீவிரமான மழையே பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதல் வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஒரு பக்கம் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்தாலும் இன்னொரு பக்கம் அதே சமயங்களில் பகல் நேரங்களிலும் வெயிலுடைய தாக்கம் கடுமையாக தான் இருக்க செய்யும்.
அதாவது மே மாதத்துல தான் நமக்கு வந்து 40 டிகிரி செல்சியஸ், 41 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போவே கிட்டத்தட்ட 40 டிகிரி செல்சியஸ் வந்தாச்சு. அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இதைவிட மேலும் கடுமையான வெப்பம் தமிழ்நாட்டில் பதிவாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வருஷம் வரலாறு காணாத வெப்பநிலையும் உறுதியாக பதிவாகும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.